Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி டிஃபன் ஐட்டத்துக்கெலாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஈஸியாக சுவையாக டக்குன்னு ஒரு 5 நிமிடத்தில் செய்யக்கூடிய chutney recipe. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுடன் சட்னி செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கூடவே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க chutney recipe பார்க்கலாம். இப்போ ஸ்டவ் மேலே கடாய் வச்சுருக்கேன். கடாயை சூடானதும் இதில் 100 கிராம் அளவுக்கு வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். இந்த வேர்க்கடலை பார்த்திங்கன்னா வறுக்காத காஞ்ச வேர்க்கடலைங்க. இப்போ வேர்க்கடலையை நல்லா ஒரு 4 நிமிஷம் போல் வறுத்து எடுத்துக்கலாம் மிதமான தீயிலே. வேர்க்கடலை நல்லா செவந்துருச்சு பாருங்கள். இப்போ தனியாக ஒரு பிளேட்டுக்கு மாற்றி ஆற வச்சுக்கலாம். இப்போ அதே கடாயில் அரை டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சட்னிக்கு தேவையான ஒரு 7 வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது அதிக காரம் இல்லாத மிளகான்றதுனால நிறையா சேர்த்துருக்கேன். நீங்கள் காரமான மிளகாய் சேர்த்தா ஒரு 4 மிளகாய் சேர்த்துக்குங்க. இதில் ஒரு 4 பூண்டு பற்கள் சேர்த்துருக்கேன். இதை அடுப்பை சிம்மில் வச்சுட்டே வதக்கி எடுத்துக்கலாம். மிளகாய் பூண்டு வதங்கினது கொஞ்சமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளியும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ ஒரு 30 செகண்ட் கலந்து கொடுத்துட்டு இது தனியாக எண்ணெயை வடிச்சிட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ மீதம் இருக்க எண்ணெயில் சட்னிக்கு தாளிப்பு தாளிச்சிக்கலாம். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, 1/4 டீஸ்பூன் சின்ன சீரகம், ஒரு சிட்டிக்கு அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இது எல்லாம் பொரிஞ்சதும் கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி தனியாக ஒரு சட்னி பாத்திரம் மாற்றுவோம் பார்த்திங்கன்னா அந்த பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம் தாளிப்பு கலவையை. இப்போ நம்ம ஆற வச்ச வேர்க்கடலை மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். 1/4 மூடி அளவுக்கு தேங்காய் சீல் சேர்த்துருக்கேன். வறுத்து வச்ச மிளகாய், புளி, பூண்டு சேர்த்துருக்கேன். தேவைக்கேற்ப அரை டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ 2-3 பல்ஸ் கொடுத்து கொர கொரப்பாக அரைச்சிட்டு வந்திருக்கேன். இப்போ தண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டு சட்னி நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. அரைச்சிட்டு வந்த சட்னியை தாளிப்பு கலவை வச்சுருக்கோம் பார்த்திங்கன்னா ஒரு பாத்திரத்தில், அதெல்லாம் மாற்றியாச்சுங்க சட்னியை. கூடவே ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணியை மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த வேர்க்கடலை சட்னி பார்த்திங்கன்னா தண்ணியாகவும் சாப்பிட்லாம், கெட்டியாகவும் சாப்பிட்லாம், ரொம்ப அருமையாக இருக்குங்க. நம்ம ஃப்ரெஷ்ஷாக வறுத்து அரைச்சிருக்கோம் இந்த வேர்க்கடலை சட்னி அவ்வளோ ருசியாக இருக்குங்க. 2-3 இட்லி சாப்பிட்றவங்க கூட இந்த முறையில் நீங்கள் சட்னி அரைச்சி கொடுத்தீங்கன்னா இன்னும் 2 இட்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க, அவ்வளோ ருசியாக இருக்கும். இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோட இந்த வேர்க்கடலை சட்னியை செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.